பல லட்சம் ஆண்டுகள் பழமையான பாறை அமைப்பு இருக்கிற ஒரு இடத்துல நம்ம இருக்கிறோம். இந்த பாறைகள்லாம் பார்த்தீங்கன்னா 25 மில்லியன் வருஷம் ஆச்சாம் இந்த பாறைகள்லாம் உருவாகி. எரிமலை பாறை மாதிரியும் இருக்கும், ஒரு விசித்திரமான ஒரு பாறையாக இருக்கும். நம்ம இருக்கிற இடம் எது அப்படின்னு பார்த்தோம்னா இந்தியாவிலேயே புகழ்பெற்ற ஒரு கோவில் இருக்கிற ஒரு இடம் திருப்பதி மலைக்கு மேலே தான் நம்ம இருக்கிறோம். திருப்பதியில் இப்படி ஒரு இடமா அப்படின்னு நம்ம யோசிக்கிற மாதிரி ஒரு இடம் தாங்க இது. பல பேருக்கு தெரியும், சில பேருக்கு தெரியாத ஒரு இடம் தான் இது. சிலாதோரணம் அப்படின்னு சொல்லுவாங்க. திருப்பதி மலையில் தான் இருக்குது இது. வெங்கடாச்சலபதி கோவிலிருந்து 1 கிலோமீட்டர், 1லேருந்து 1.5 கிலோமீட்டர் தூரத்தில் இந்த சிலாதோரணம் அப்படின்ற ஒரு இடம் இருக்குது. இங்கே வந்து உலகத்திலேயே அதிசயமான ஒரு பாறை வளைவு, அதை தான் வந்து சிலாதோரணம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை சுற்றி இது ஸ்டோன் கார்டன் அப்படின்னு சொல்லிட்டு திருப்பதி தேவஸ்தானம் அவ்வளோ அழகாக பராமரிக்கிறாங்க. ஒரு
20 years back, 25 years back முன்னாடி இப்படிலாம் கிடையாது இந்த இடம். சுத்தமாக அப்படியே ஃபுல்லாக பாறை மாதிரி தான் நம்ம நடந்து வர மாதிரி இருந்தது. நான் வந்து ஒரு தடவை நான் வந்திருந்தப்ப இதுக்குள்ளே போனோங்க. இந்த சிலா தோரணத்துக்கு உள்ளே போய் அந்த நடுவிலலாம் நின்னோம். பின்னாடி பக்கம் ஒரு பெரிய பாதம் இருக்கும், 2 பாதம், அது பெருமாளுடைய பாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த செடியெல்லாம் வளர விடாமல் இருந்திருக்கலாம். இன்னும் நல்லா கிளியராக பார்க்கலாம். பார்க்க முடியாத ஒரு இதில் கொடியை வளர்த்து விட்ருக்காங்க. இதுதான் பழமையான, ரொம்ப பழமையான, பல கோடி வருஷம் பழமையானது. ரொம்ப அற்புதமான இடம். திருப்பதியில் எல்லாருமே வந்து பார்க்க வேண்டிய ஒரு இடங்க. இதுதான் நம்ம பார்க்க வந்திருக்கிற சிலா தோரணம். எப்படி இருக்கு பார்த்தீங்களா?
அது என்ன சிலாதோரணம் அப்படின்னா பாறையாலேயே ஒரு தோரணம் மாதிரி அமைப்பு இருக்கிறது தான் சிலாதோரணம். அமைப்பை பாருங்களேன், ரெண்டு பக்கமும் வந்து சங்கு சக்கரம் இருக்கிற மாதிரியும் நடுவில் வந்து ஒரு பெரிய ஆர்ச், ஒரு பெரிய வளைவு இருக்கிற மாதிரி இருக்கு பாருங்க. இதுதான் சிலாதோரணம் அப்படின்றாங்க. இந்த பாறை அமைப்பு உலகத்திலே வந்து ரெண்டே இடத்துலையோ மூணு இடத்துலையோ தான் இருக்கான். அவ்வளோ அதிசயமான ஒரு விஷயம் இது. இந்த மாதிரி பாறை வந்து ஜாயிண்ட் ஆகி நிற்கிறது. இந்த சிலா தோரணத்தை 1980களில் தான் வந்து கண்டுபிடிக்கிறாங்க. திருப்பதி மலையை வந்து முழுவதுமாக ஆராய்ச்சி பண்ணுறப்ப 80களில் தான் இந்த பகுதியை கண்டுபிடிக்கிறாங்க. கண்டுபிடிச்சி இப்படி ஒரு வித்தியாசமான இடம் திருப்பதி மலையிலே இருக்கா அப்படின்னு ஆச்சரியத்தில் இதை வந்து ஒரு கார்டனாக உருவாக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. 20 வருஷத்துக்கு முன்னாடி நான் வந்தப்போ இப்படிலாம் இல்லைங்க, அப்படியே காடு மாதிரி தான் இருக்கும். நம்ம வந்து பார்த்த மாதிரி இருந்தது. கொஞ்சம் கொஞ்சம் வழியெல்லாம் இருந்தது. ஆனால் இப்போ வந்து வேறு லெவலில் வந்து டெவலப் பண்ணி வச்சுருக்காங்க. கிட்ட போய் பார்க்க முடியாது, அது ஒன்று தான். இந்த பாறை வந்து எவ்வளோ அகலம், இதோட அகலம் பார்த்தீங்கன்னா 25 அடி அகலமாங்க. அதே மாதிரி இந்த தோரணமாக இருக்குது பார்த்தீங்களா, வளைவு மாதிரி, அதோட நடுவில் இருக்கிற ஜாயிண்ட் வந்து அந்த நடுவில் இருக்க கேப் வந்து 10 அடி உயரமாக. பெருமாளுடைய சிலை, அதாவது அங்கே இருக்கிற நம்ம கருவறையில் வெங்கடாச்சலபதி இருக்கார் பார்த்தீங்களா, அவருடைய அந்த
சிலையுடைய உயரமும் கூட 10 அடி உயரம். இங்கேருந்து தான் பெருமாள் போனதாக சொல்கிறாங்க. இந்த மலையை உடச்சிக்கிட்டு பாறைக்குள்ளேருந்து வருவார் பார்த்தீங்களா பெருமாள். அந்த மாதிரி இந்த ரெண்டு பக்கமும் சங்கு சக்கரம், அதுக்கப்புறம் இந்த நடுவில் இருக்கிற அந்த அளவு பார்க்குறப்ப பெருமாள் இங்கேருந்து தான் போனார், இந்த பாறையிலேருந்து பெருமாள் வந்தார் அப்படின்னு ஒரு புராண கதையும் இங்கே வந்து சொல்கிறாங்க.
இந்த சிலா தோரணத்தை பார்த்துட்டு இதுக்கு பக்கத்துலேயே ஒரு கால் மணி நேரம் நம்ம நடந்து போனோம்னா சக்கர தீர்த்தம் அப்படின்னு ஒரு தீர்த்தம் ஒன்று இருக்குங்க. அது வந்து விஷ்ணுவோடைய சக்கரத்துலேருந்து தோன்றிய ஒரு தீர்த்தம். அதனால் இது வந்து சக்கர தீர்த்தம் அப்படின்றாங்க. அதுக்கு போகிற வழி இதுதான். இந்த வழியாக நம்ம போகணும். இங்கே ஒரு போர்டு வச்சுருக்காங்க பாருங்கள், சக்கர தீர்த்தம் செல்லும் வழி அப்படின்னு போட்டிருக்காங்க. இந்த பக்கமாக நம்ம நடந்து போனால் கொஞ்சம் அப்படி மேலே ஏறி டவுனில் இறங்கி பள்ளத்தில் போகிற மாதிரி இருக்கும். கொஞ்சம் கூட்டம் அதிகமாக தாங்க இருக்குது இப்போது. இந்த சைடு நம்ம மேலே ஏறி டவுனில் இறங்குறோம். இந்த பக்கம் போகிற வழி பாருங்களேன். இப்போ வந்து படி பாதையெல்லாம் இருக்குல்ல, அந்த காலத்தில் எப்படி இருந்திருக்கும்? அப்படியே ஒரு பாறைகள் நிறைந்த ஒரு காட்டுக்குள்ளே நடந்து போகிற மாதிரி இருந்திருக்கும். இந்த பக்கம் பள்ளத்தாக்கில் தான் வந்து அந்த சக்கர தீர்த்தம் இருக்குது. நம்ம வந்துட்டோம் கிட்ட. இந்த மாதிரி அந்த டவுனில் இறங்கி போகணுங்க. இறங்கி கீழே வந்து ஆறு ஓடி போகிற இடம் இது. இங்கே ஒரு விஷயம் என்னென்னா, நிறைய பேர் முன்னாடியே வந்து செப்பல் கழட்டிட்டு போங்கன்னுவாங்க. ஆனால் அந்த மாதிரி போயிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வெயில் நேரத்தில் நடக்க முடியாதுங்க. இதில் இங்கே ஒருத்தர் உட்காந்துருக்காரு பாருங்கள், அந்த காந்தி தாத்தா மாதிரி வேஷம் போட்டு. நம்ம ரிட்டர்ன் வரப்போ பார்ப்போம் அவரை. நீ வந்து செப்பல் வந்து கண்டிப்பாக போட்டுட்டு வாங்க. ஏன்னா இந்த டைமுக்கு இந்த வெயில் சீசனுக்கு நடக்கவே முடியாது. நிறைய பேர் அப்படியே ஓடுறாங்க குடு குடுன்னு, அவ்வளோ கால் சுடுது. நம்ம பார்க்க வந்த சக்கர தீர்த்தம் இதுதாங்க. இந்த சக்கர தீர்த்தம் வந்து இப்போ வறட்சி காலன்றதுனால இப்படி தண்ணி இல்லாமல் இருக்குது. ஆனால் அங்கே இங்கே லேசாக தண்ணி வந்துட்டு இருக்குது. மழை காலத்தில் வந்தீங்கன்னா அங்கே அருவி மாதிரி கொட்டுங்க. அந்த அருவி மாதிரி இங்கே தண்ணி நிற்கும். இங்கே வந்து ப்ளூ கலராக இருக்கும் அப்படியே அந்த தண்ணி. திருப்பதியில் இருக்கிற தண்ணியெல்லாம் அந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ வறட்சி காலம் தண்ணி இல்லாதனால இந்த மாதிரி இருக்குது. இதை வந்து நிறைய பேர் தொட்டு தலையில் தெளிப்பாங்க. இப்போ கிட்ட விடுறதே இல்லை. இங்கே காசு போடுறாங்க பாருங்கள் எல்லோரும். அந்த இடத்துல நிறைய சில்லறை காசை கரெக்டாக அந்த பாறைக்கு மேலேயே த்ரோ பண்ணி போடுறாங்க. இப்போ வறட்சின்றதுனால இப்படி இருக்குது. மற்றபடி இந்த இடமே எப்படி இருக்குது பார்த்தீங்களா? மழை காலத்தில் தண்ணி ஓடி வந்தால் எப்படி இருக்கும்? இப்போ ஓகே, அந்த காலத்தில் எப்படி இருக்கும்? ஒரு பள்ளத்தில் இறங்கி மறுபடியும் நம்ம வந்து மேட்டில் ஏறி வரோம். இங்கே இருக்கிற பாறையெல்லாம் எரிமலை பாறை மாதிரியே இருக்குங்க. அப்படியே ஒரு எரிமலை வெடித்து அப்படியே பொங்கி வந்தால் எப்படி இருக்கும், அந்த மாதிரி இருக்குது.
நம்ம அந்த லாஸ்ட்லேருந்து வந்திருக்கோம். இப்போ இந்த பக்கம் போகிறாங்க இந்த வழியில். இங்கே ஒரு பாறை நிற்கிது பாருங்க தனியாக. இது வழுக்கும் போல இருக்கு இந்த இடம். இதெல்லாம் நேச்சர் பாருங்க, டைல்ஸ் போட்ட மாதிரி இருக்கு, ஆனால் வழுக்கும். நிறைய பேர் இங்கேயே செப்பல் கழட்டிட்டு போகிறாங்க.
ரொம்ப ஆச்சரியமான பாறை. ஏகண்டியில் கூட இந்த மாதிரி தான் நான் பார்த்துருக்கேன். இல்லை எல்லாம் கீழே உட்காந்து எப்படி அந்த மடிப்பை பாருங்களேன், செம்மையாக இருக்குங்க. மடிப்பு மடிப்பாக இருக்குது. எல்லாரும் இந்த பாறையை தூக்குற மாதிரி ஒரு வீடியோ எடுக்கிறாங்க. செம்மையாக இருக்குது. உண்மையாகவே இது விசித்திரமாக இருக்குங்க. வேற்று உலகத்துக்கு வந்த மாதிரி இருக்குது இங்கே இருக்கிற பாறையெல்லாம் பார்க்குறப்ப. இங்கே பாருங்க.
நம்ம இங்கே வரைக்கும் செப்பல் போட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் இங்கே வந்து ஷூவை கழட்டியாச்சு. ஏன்னா இங்கே கோவில் இருக்குங்க. இங்கே ஒரு சிவலிங்கம் இருக்குது, பழமையான சிவலிங்கம். இந்த சக்கர தீர்த்தத்தை தாண்டி இந்த இடத்துல ஒரு சிவலிங்கம் இருக்குது. அதை பார்க்குறதுக்கு தான் இவ்வளோ கூட்டம். அங்கே தாங்க அந்த சிவலிங்கத்தை வச்சு பூஜை பண்ணுறாங்க. அந்த வெள்ளை கலரில் இருக்குது பாருங்கள் அந்த சிவலிங்கம். இவ்வளோ தான் நம்மளால் வீடியோ எடுக்க முடியுது, ஏன்னா கூட்டமாக இருக்குது. இங்கே வந்து புடைப்பு சிற்பம், பாறையிலே வந்து பைரவருடைய புடைப்பு சிற்பம் இங்கே இருக்குது. பழைய காலத்து, அதாவது ஆதி காலத்திலே செதுக்கி வச்சுருக்காங்க. இந்த பக்கம் ஒரு பெரிய பள்ளத்தாக்கு இருக்குது நம்ம ரைட் சைடில். இங்கே கற்பூரம்லாம் ஏற்றுறாங்க. இங்கே நாக தேவதை இருக்காங்க. நிறைய பேர் தேங்காய் உடைக்கிறது, கற்பூரம் ஏற்றுறது எல்லாம் பண்ணுறாங்க. இங்கேயும் வந்து ஒரு புடைப்பு சிற்பம். இது வந்து யார் அப்படின்னு பார்த்தோன்னா நரசிம்மருங்க. நரசிம்மருடைய புடைப்பு சிற்பம் ரொம்ப அற்புதமாக இருக்குது பார்க்கவே. நம்மளும் அப்படியே தொட்டு வணங்கிட்டு போவோம். இங்கே நிற்கவே இடம் இல்லை, அவ்வளோ கூட்டம் இருக்குது. நிறைய பேர் வந்து வேண்டுதலெல்லாம் நிறைவேற்றிட்டு போகிறாங்க. இந்த நாகமே வந்து வித்தியாசமாக இருக்குது, ஒரே பாறையில் செதுக்கியிருக்காங்க. நம்ம ஒரு வழியாக அந்த கோவிலை பார்த்தாச்சுங்க. ஒரு பக்கம் வலது பக்கம் ஃபுல்லாக ஒரு பெரிய பள்ளத்தாக்கு, அதில் தான் ஆறு ஓடும். மழை டைமில் வந்து சரியான வேகத்தில் தண்ணி ஓடும். இந்த பாறை ஒத்த பாறை தான் ரொம்ப ஆச்சரியமான பாறை. இவர் பாருங்கள், இவர் தான் அந்த காந்தி தாத்தா. நிறைய வீடியோவில் நான் கூட பார்த்துருக்கேன். இவர் வெயிலில், இந்த வெயிலில் இவர் நிற்கிறாரு பாருங்களேன். இதுக்காகவே இவருக்கு வந்து ஏதாவது கண்டிப்பாக கொடுத்து தாங்க போகணும், வேறு எதுக்காகவும் கொடுக்கணும்னு இல்லை. இந்த வெயிலில் கொஞ்சம் தூரம் நம்ம நடந்து போகிறதே தலை சுத்திரமாக இருக்குது. இவர் எப்படி தான் முழு நாளும் நிற்கிறாரோ தெரில. எல்லாம் கலை.
திருப்பதிக்கு வந்தீங்கன்னா கோவிலை மட்டும் பார்க்காம திருப்பதியை சுற்றி இருக்கிற இந்த மாதிரி ஆச்சரியமான விஷயங்கள், ஆச்சரியமான இடங்களையும் பாருங்கள். இந்த வீடியோ இதோட முடிஞ்சது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங். இன்னொரு வீடியோவில் திருப்பதியில் இருக்க இன்னொரு இடத்த பார்ப்போம், நிறைய பேருக்கு தெரியாத இடத்த.